அவர் ஜாலியா பீகாருக்கு எதுக்கு போனோம்? நீ எங்க போயிருக்கணும்? Kashmir போயிருக்கணும், அந்த மக்களை சந்திச்சு ஆறுதல் தெரிவிச்சிருக்கணும். பீகாருக்கு போயிருக்கிற, அங்க போயிட்டு உலகம் பார்த்திடாத பதிலடி கொடுப்பேன்னு சொல்ற, எவனா நாலு இழுச்ச வாயினை இறக்கி விட்டு
Today, from the soil of Bihar, I say to the whole world, India will identify, track and punish every terrorist and their backers. We will pursue them to the ends of the earth.
இவ்வளவு ஈஸியா Kashmir ல ஒரு சம்பவங்கள் நடக்கும், நீ என்ன செஞ்ச? நீ தானே பாதுகாப்புக்கு பொறுப்பு. இது என்னத்துக்கு நீ சவுதி நேத்து என்னத்துக்கு போன? எதுக்கு ஊர் சுத்த போன? சந்தேகமா இருக்கு.
India's spirit will never be broken by terrorism. Terrorism will not go unpunished.
அதெல்லாம் ஒரு பக்கம் நீங்க சொல்லலாம், கடந்த காலத்துல இருக்கணும். ஆனா இந்த விஷயத்துக்கு
அதை வச்சு நீங்க என்ன போன நாடாளுமன்ற தேர்தலே வெற்றி பெற்றிருக்கீங்க. எவ்வளவு பெரிய அரசியல் பயங்கரவாதி நீங்க, எவ்வளவு பெரிய அரசியல் குற்றவாளி நீங்க.
இல்ல, எல்லாத்துலயுமே புரியுது, எல்லாத்துலயுமே அரசியல் சாயம் பூசுவது சரியா? ஏன்னா இப்ப கூட என்ன இந்த பயங்கரவாத தடுக்கதை நான் வந்து நடவடிக்கை எடுக்க கற்பனைக்கு எட்ட முடியாத அளவுக்கு தண்டனை தருவேன் இருக்காரு. ஒரு பிரதமரா ஒரு பொறுப்புள்ள பேச்சு தானே தன் நாட்டுக்காக. அதையும்
இப்பதான் நம்ம சந்தேகப்பட வேண்டியிருக்கு.
என்ன சொல்றீங்க?
லஷ்கர்-இ-தொய்பாவை சொன்ன மாதிரி இது இவர்களாகவே வச்சுக்கிட்ட விஷயங்களா அப்படின்னு யோசிக்க வேண்டியது.
इस हमले की आड़ में हिंदुस्तान के मीडिया ने मुझे मौरद इल्ज़ाम ठहराया, फौरी तौर पर पाकिस्तान पर इल्ज़ाम तराशी की है। हम इसको मुस्तरद करते हैं। ये उसकी सोची समझी साजिश है और इसका हक़ाइक़ के साथ पाकिस्तान या पाकिस्तान के किसी पुरअमन शहरी के साथ हरगिज़ कोई ताल्लुक़ नहीं है।
என்னதான் இருந்தாலும் ஒரு பக்கத்து நாடு பகை நாடு சொல்றதை நீங்க ஆராதிக்கிறீங்க.
இல்ல,
நம்ம உள்ள என்னதோ தெரிஞ்சோ தெரியாமலும் விருப்ப வெறுப்பு இல்லாம நம்ம நாட்டு பிரதமர் பாதுகாப்புன்னு வரும்போது நம்ம பக்கம் தான் நிக்கணும். அதையும் பார்க்க மாட்டீங்க.
பகை நாட்டுக்காரன் உண்மை சொல்றானே, நீ உண்மை சொல்ல மாட்டேங்கிறியே. பிரக்யா சிங் தாக்கூர் எம்பி யாரு? மார்க்கெட்ல குண்டு வச்சவங்க.
ம், ம்.
பிரக்யா சிங் தாக்கூர் எங்க குண்டு வச்சாங்க? மார்க்கெட்ல. அந்த அம்மா இன்னைக்கு எம்பி. அந்த அம்மா காந்தியை சுட்டு விளையாடுது. ரைட்டா?
ம்.
இந்த அரசியல் கலாச்சாரம் உள்ளவர்கள் என்ன வேணா செய்யலாம்.
ஆனா இன்னைக்கு வந்து சிந்து நதி போறதையும் நிறுத்தி வச்சிருக்காங்க. பாகிஸ்தான் 48 மணி நேரத்துல வெளியேறணும்னு உத்தரவு போட்டிருக்காங்க. அது ஒரு குறைஞ்சபட்ச பாதுகாப்பு நடவடிக்கை தானே. அதை நீங்க கடந்து போக முடியுமா என்ன?
இல்ல, இப்ப இது எல்லாமே அரசியல் தற்காப்புக்காக இவர்கள் செய்கிறது. இதற்கு உள்துறை அமைச்சகம் பொறுப்பேற்குமா? யார் பொறுப்பு அப்படின்னு கேட்டிருக்கிறாரு.
ம்.
அவரை சங்கிகள் வந்து விரட்டி விரட்டி தாக்கியிருக்காங்க.
ம், ம், ம்.
இப்ப நம்முடைய கேள்வி என்ன அப்படின்னா,
சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
குறிப்பாக மகல்மா அந்த தாக்குதலுங்கிறது, Kashmir இல் இருக்கிற தாக்குதலுங்கிறது ஒரு பயங்கரவாத சம்பவங்களை யாராலையும் மறுக்க முடியாது. அதை யாராலும் ஒருபோதும் ஏற்கவும் முடியாது. அது எந்த மத அடிப்படைவாத குழுக்களாக இருந்தாலும் அதை ஒருபோதும் யாரும் ஏற்க முடியாது அங்கிற பொது உரையாடல் பார்த்தீங்கன்னா பல்வேறு விவாதங்கள் இப்போ எழுந்திருக்கின்றன. குறிப்பாக அந்த பொறுப்பேற்கிற விஷயம் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு வந்து ஒரு அந்த குழுவை சேர்ந்து பொறுப்பேற்றால் கூட அதோடைய ஹெட்டாக இருக்கக்கூடிய லஷ்கர் தொய்பா என்ன சொல்லியிருக்காங்க இன்னைக்கு, அதுக்கு நாங்கள் பொறுப்பல்ல, எங்களுக்கும் அதுக்கும் சம்பந்தமே கிடையாது. கண்ணீர் மல்க ஒரு Video வெளியிட்டிருக்காரு அந்த அந்த பயங்கரவாத தலைவன் ஒருத்தர். இதுக்கிடையே இங்கேயும் ஒரு பேசும் பொருளாக மாறிக்கொண்டிருக்கிறது. இது எப்படி புரிஞ்சுது, எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
முதலில் Kashmir பயங்கரவாத தாக்குதலில் பலியான அந்த பொதுமக்களுக்கு ஆழ்ந்த இரங்கலையும் வருத்தங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். லஷ்கர்-இ-தொய்பா அந்த சம்பவத்திற்கும் தங்களுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு மறுத்திருக்கிறாங்க. அப்படி என்றால் கூட இந்த சம்பவம் என்பது ஒரு அரசியல் சம்பவமாக தான் பார்க்க வேண்டியிருக்கு. என்ன அப்படின்னா, தீவிரவாதமாக இருக்கட்டும், மிதவாதமாக இருக்கட்டும், பயங்கரவாதமாக இருக்கட்டும், இது ஒரு அரசியல் தொடர்பானதுன்றதுல எல்லாருக்கும் மாறுபாடு இருக்க வாய்ப்பு இல்லை. இந்த அரசியல் தொடர்பான சம்பவம் எப்போ நடக்குதுன்ற வரலாற்று நிலைமையும் சூழலும் காலமும் ரொம்ப முக்கியம். அப்போ லஷ்கர்-இ-தொய்பா மறுத்திருக்கு. இந்திய ஒன்றிய அரசும் உள்துறை அமைச்சகமும் அவர்கள் மீது குற்றம் சாட்டுகிறது. நம்ம ரெண்டு வருஷனா பார்ப்போம். முதலில் லஷ்கர்-இ-தொய்பா மறுப்பது அப்படின்ற சம்பவத்தை பொறுத்தளவு அவங்க அப்படி தான் செய்வாங்க, பயங்கரவாத இயக்கங்கள் செஞ்சுட்டு இல்லைன்னு சொல்லுவாங்க, மறுப்பாங்க அப்படின்ற கருத்துக்கள் கூட பலருக்கு இருக்கலாம். அதனால அவருடைய மறுப்பை அப்படியே எடுத்துக்கணுன்ற கட்டாயம் இல்லை, அவசியம் இல்லை, அதை தூக்கி வச்சு.
கண்டிப்பாக உண்மை உண்மை உண்மை. ஆமாம்.
ஆனால் இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னா, நேற்று ஒரு பத்திரிகையாளர் இதற்கு உள்துறை அமைச்சகம் பொறுப்பேற்குமா, யார் பொறுப்பு அப்படின்னு கேட்டிருக்கிறாரு.
ம்
அவரை சங்கிகள் வந்து விரட்டி விரட்டி தாக்கியிருக்காங்க.
ம் ம் ம்
இப்போ நம்முடைய கேள்வி என்ன அப்படின்னா, இதற்கு யார் பொறுப்பேற்பது? அதாவதுங்க, ஒரு காம்பவுண்ட் சுவர் போட்டிருக்கீங்க, செக்யூரிட்டி போட்டிருக்கீங்க, எல்லாம் போட்டிருக்கீங்க, உள்ள திருட வந்துட்டான் அப்படின்ன பிறகு யார் பொறுப்பா இருப்பது? செக்யூரிட்டியை தானே கூப்பிட்டு கேட்பீங்க, என்னையா செஞ்ச அப்படின்னு.
ம் ம்
அந்த நேரத்தில் செக்யூரிட்டி கேமராவை பார்ப்பீங்க, செக்யூரிட்டியை பார்ப்பீங்க, இதற்கான பொறுப்பாளர் தானே விசாரிப்பீங்க. அப்போ உள்துறை அமைச்சர் யாரு? Amitshah. அவரிடம் முன்னாள் இராணுவ தளபதி ஒரு கேள்வியை கேட்கிறார். 1,80,000 இராணுவத்தில் காலி பணியிடங்கள் கிடக்கு, ஏன் நிரப்பலை?
ஆமாம். ம்
நிரப்பக்கூடாது என்று சொல்லிய அந்த மேதை யாருன்னு அவரே கேட்டிருக்காரு.
அந்த மேதை யாரு? Amitshah தான். உள்துறை அமைச்சராக அவர் தான் இருக்காரு. 1,80,000 காலி பணியிடங்கள் இருக்கு, அதை நிரப்பலை. அப்போ நீங்கள் ஒரு கலவரமோ வன்முறையோ இப்படி பெரிய பிரச்சனைகளோ வந்தால் அதுக்கு எப்படி தீர்வு நாடுவீங்க? காவல் படைகள் இருந்தால் காவல் படைகளுக்கு முறையான பயிற்சி உண்டு, ஒழுங்குமுறை உண்டு, சரியா? அவங்க ஒரு முறையாக நடந்துப்பாங்க. இல்லைன்னா நீங்கள் மணிப்பூரை உருவாக்க விரும்புகிறீர்களான்றது கேள்வியா மாறிடும். மணிப்பூர்ல காவல் படைகள் போதிய அளவில் தலையிடலை, அதை ஒடுக்கலை அப்படின்போது 250 பேருக்கு மேல் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. அதுல பெரும்பான்மையான பேர் கிறித்தவ பழங்குடியினர். ரைட்டா? அப்ப இதற்கு யார் பொறுப்பேற்பது? இந்த படுகொலைகளுக்கு யார் பொறுப்பேற்கிறது? நேற்று பாகிஸ்தான் இராணுவ தளபதி சொல்றாரு என்ன அப்படின்னா, உங்க நாட்டில் நீங்க கிறிஸ்தவர்களையும் விட்டு வைக்கல, முஸ்லிம்களை விட்டு வைக்கல, ஏன் இப்போ ஜைனர்களையும் விட்டு வைக்கல, பௌத்தர்களையும் விட்டு வைக்கல, நீங்க பண்ணாத பயங்கரவாதமும் தீவிரவாதமும் உள்நாட்டிலேயே பண்ணாதது கிடையாது. அதனால எங்களை குற்றம் சாட்டுவதை விட்டுவிட்டு உங்கள் குடிமக்களை அமைதியாக பார்ப்பதை நீங்க பார்த்துக்கங்கன்னு போட்டிருக்கிறாரு. ஆனந்த விகடன்ல வந்திருக்கு. சரியா?
ஆனா இன்னைக்கு வந்து சிந்து நதி போறதையும் நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. பாகிஸ்தான் 48 மணி நேரத்துல வெளியேறணும்னு உத்தரவு போட்டிருக்காங்க. அது ஒரு குறைஞ்சபட்ச பாதுகாப்பு நடவடிக்கை தானே, அதை நீங்க கடந்து போக முடியுமா?
இல்லை, இப்போ இது எல்லாமே அரசியல் தற்காப்புக்காக இவர்கள் செய்கிறது. இவர்களுடைய தொடர்ந்து சருகி வரக்கூடிய செல்வாக்கை இந்த ஒன்றிய அளவில் பாஜக இழந்து வருகிற செல்வாக்கை மீட்டமைக்கிற அரசியல் முயற்சி அப்படின்ற குற்றச்சாட்டுக்கும் இடம் இல்லாமல் இல்லை. ஏன்னா RSS என்பது ஒரு பயங்கரவாத அமைப்பு. அது அரசியல் லாபத்திற்காக என்ன வேணா செஞ்சிருக்குன்றது வரலாறு. பிரக்யா சிங் தாக்கூர் எம்பி யாரு? மார்க்கெட்ல குண்டு வச்சவங்க. பிரக்யா சிங் தாக்கூர் எங்க குண்டு வச்சாங்க? மார்க்கெட்ல. அந்த அம்மா இன்னைக்கு எம்பி. அந்த அம்மா காந்தியை சுட்டு விளையாடுது. ரைட்டா? இந்த அரசியல் கலாச்சாரம் உள்ளவர்கள் என்ன வேணா செய்யலாம். Kashmir ல அது ஒரு நாம இன்னைக்கு தமிழ்நாடு சட்டசபையில சுயாட்சி வேணும்னு தீர்மானம் போட்டிருக்கிறோம். அப்படி ஒரு சுயாட்சி உரிமையை பெற்றிருந்த Kashmir ஐ அரசியல் சட்டம் 370இன் பாதுகாப்பில் 70 ஆண்டுகளாக இருந்த Kashmir ஐ 2 துண்டாக 3 துண்டாக சிதைத்த பிறகு Kashmir இன் வரலாற்றை இவர்கள் அழிக்கிறார்கள். Kashmir என்ற தேசிய இனத்தையே அழிக்க முற்படுகிறார்கள். Kashmir நிலத்தையே அழிக்க முற்படுகிறார்கள் அப்படின்னு அந்த மக்கள் சொல்வதற்கு அங்கே அரசியல் குழுக்கள் தீவிரவாதத்தையும் பயங்கரவாதத்தையும் பரப்புவதற்கு யார் இடம் கொடுத்திருக்கா? யார் இடம் கொடுத்தது? இந்த இது 70 ஆண்டுகளாக 370இன் கீழே தானே இருக்கு Kashmir. அப்பவே ஏற்பட்ட பிரச்சனை. இப்ப ஒரு 10 ஆண்டுகளாக அமைதியாக இருந்துச்சு. பல முன்னேற்றங்கள், Kashmir இல் சாலைகள் போட்டது, கல்வி நிறுவனங்கள், சுகாதாரம் எல்லாம் மேம்படுத்தவும் கொஞ்சம் அமைதியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. இப்போ இந்த 370 நீங்கள் கொலாப்ஸ் பண்ண பிறகு மறுபடியும் துப்பாக்கி சத்தம், வெடி குண்டு சத்தம், பயங்கரவாதி, தீவிரவாதி. ரைட்டா? நீ எதை அரசியலில் பொறுத்தளவு நீ எதை விதைத்தாயோ அதையே தான் அறுவடை செய்கிற. ரைட்டா? இந்தியாவில் எந்த மாநிலத்திற்காவது இது நடந்ததா? அந்த மாநிலத்தின் முதல்வரை வீட்டு சிறையில் வைத்து, எதிர்க்கட்சி தலைவரை வீட்டு சிறையில் வைத்து, ஒட்டுமொத்த சட்டமன்றத்தை முடக்கி அதை 3 துண்டுகளாக்கி, குடியரசுத் தலைவர் ஆட்சியை போட்டு, கவர்னர் ஆட்சியை போட்டு, நீங்கள் ஒரு மாநிலத்தை இவ்வளவு சிதைச்சிங்கன்னா அங்கே தீவிரவாதிகளும் பயங்கரவாதிகளும் வருவாங்களா இல்லையா? அப்போ அரசியலினுடைய ஊற்றுக்கண்ணை பார்க்கணுமா வேணாமா? எப்படி இதை உணர்ச்சி வசப்பட்டுட்டு இந்த பாகிஸ்தான் தூதரர்களை வெளியேற்றியாச்சு,
மக்களை வெளியேற்ற பாகிஸ்தானில் பூராவே வெளியேற்றாங்க.
பாகிஸ்தான் மக்களை எல்லாம் வெளியேற்றுறீங்க, எந்த விஷயங்களுக்காக வரக்கூடிய மக்களை பூரா வெளியேற்றுறீங்க, விசாவை பூரா ரத்து பண்ண போறேன்றீங்க. ஆனால் நீங்கள் யாரா இருக்கிறீங்க? அதான் பாகிஸ்தான் தளபதி கேட்குற கேள்வி நமக்கு அசிங்கமா இருக்கு. நீ யாரை விட்டு வச்ச?
இல்ல, நீங்க என்னதான் இருந்தாலும் பக்கத்து நாடு பகை நாடு சொல்றதை நீங்க ஆராதிக்கிறீங்க.
இல்ல, அவரு ஒரு கேள்வி கேட்கிறாரு,
நம்ம உள்ள என்னதான் தெரிஞ்சோ தெரியாமலும் விருப்ப வெறுப்பு இல்லாம நம்ம நாட்டு பிரதமர் பாதுகாப்புன்னு வரும்போது நம்ம பக்கம் தான் நிக்கணும். அதையும் பார்க்க மாட்டீங்க.
பகை நாட்டுக்காரன் உண்மை சொல்றானே, நீ உண்மை சொல்ல மாட்டேங்கிறியே. அதாவது இப்ப ரெண்டு சொல், நீ கிறிஸ்தவ பழங்குடியை 250 பேரை கொல்றதுக்கு நீ வேடிக்கை பார்த்த, பௌத்தர்களை தாக்குற, ஜைனர்களை ஜைன கோயிலை இடிச்சிருக்கிற மகாராஷ்டிராவில், முஸ்லிம்களை தாக்குற, நீ யாரை நிம்மதியா விட்ட அப்படின்ற கேள்வி உண்மையா இல்லையா அங்க?
இல்லை சார், இல்லை அது ஒரு பக்கம் நீங்க அரசியலா கேள்வி வைக்கிறீங்க.
இது ஒண்ணு இல்ல. இன்னொன்னு கேட்கிறேன், உண்மைகளை இவர்கள் என்ன செய்கிறார்கள்? அவங்க பாகிஸ்தான் தளபதி இப்படி ஒரு உண்மையை சொல்றாரு, இவர்கள் உண்மையை என்ன செஞ்சாங்கன்னு சொல்றேன். போன நாடாளுமன்ற தேர்தல், சரிங்களா, புல்வாமா தாக்குதல் நடக்குது.
ம் ஆமாம்,
எப்படி நடந்தது? சிஆர்பிஎஃப் தரை வழியா போறது பாதுகாப்பு இல்லை, ஒரு முகாமையே காலி பண்ணி போறோம், 60-80 வாகனங்கள் போகும், எளிதான இலக்காகிவிடும், எனவே விமானங்கள் 5 விமானங்கள் வேணும்னு உள்துறை அமைச்சர்கிட்ட கேட்குறாங்க.
ஆளுநர்.
நாடு நாடா வெட்டி சுத்துறியே, ஒரு இராணுவ வீரர்களுக்கு 5 விமானம் கொடுக்க முடியல, 5 விமானம் தான் கேட்டாங்க, கொடுக்கல. அதனுடைய விளைவு 60 வாகனங்கள்ல ஊர்வலம் போற, Kashmir இல் ஊர்வலம் விட்டீங்க. எப்படி 370 எல்லாத்தையும் காலி பண்ணி, அதாவது Kashmir உடைய சூழ்நிலையெல்லாம் கெடுத்து அனுப்பி விடுறீங்க. ரைட்டா?
அந்த வாகன அணிவரிசையில் அந்த வாகனம் வந்து மோதி வெடிச்சு 46 வீரர்கள் கொல்லப்படுறாங்க. சிஆர்பிஎஃப் வீரர்கள். உன் வீட்டு பிள்ளையா சத்தான், எங்க அண்ணன் தம்பி சத்தான் இல்லையா? அப்ப இந்த இவ்வளவு கொடுமையான ஒரு சம்பவம் நடந்த பிறகு இவர்கள் நியமித்த கவர்னர், Kashmir உடைய கவர்னர் MODI க்கு ஃபோன் பண்ணி சொல்றாரு, நான் திரும்ப திரும்ப அவங்க கேட்டாங்க, 5 வானம் ஃப்ளைட்டு கேட்டாங்க, நம்ம கொடுத்துருக்கலாம், இது நம்முடைய தவறால் நடந்தது அப்படின்னு சொல்லி MODI கிட்ட போன்ல பேசுறாரு.
ம். ம். ஆமா.
பேசிய கவர்னர் சத்யபால் மாலிக்கை MODI சொல்லியிருக்காரு, வாயை மூடு, இதை வெளியில பேசாத, வாயை மூடு, இதை வெளியில பேசாத, உண்மை நடந்த உண்மைக்கு என்ன நடந்ததுன்றக்காக சொன்னேன், ரைட்டா?
ம். ம். ம்.
அடுத்து உடனே இந்த தகவல் ரிபப்ளிக் டிவியினுடைய வாய் விபச்சாரி, ஊடக விபச்சாரி அந்த அர்னாப் கோஸ்வாமிக்கு போகுது. அவன் உடனே சொல்றான், இதை வைத்து இந்த நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி உறுதின்னு சொல்லிட்டு, அதோ பார் Kashmir பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் தாக்கினார்கள், கொன்றார்கள், ஒழித்தார்கள்.
ம். ம். அது கடந்த காலம் தான் உண்மை.
அதே அந்த Kashmir கவர்னர் இன்னொன்னையும் பதிவு செய்கிறாரு, அந்த வெடிகுண்டு 300 கிலோ RDXோடு வந்து மோதி அந்த வாகனம் 8 to 10 நாள் அந்த Kashmir ல கிராமங்களில் சுத்திக்கிட்டு தெரிஞ்சிருக்கு.
ஓ.
எப்படி நடந்தது இது? அப்ப இவர்கள் திட்டமிட்டு எங்களுடைய ராணுவ வீரர்களை கொன்றார்கள் அப்படின்னு சொல்ல வேண்டிய நிலைமை. வாயை மூடுன்னு ஏன் அவரை சொல்ற? நீ நேர்மையானவனா இருந்தா என்ன சொல்லி இருக்கணும்?
ம்.
நம்முடைய தவறுகளால் நடந்தது,
அதெல்லாம் ஒரு பக்கம் நீங்க சொல்லலாம், கடந்த காலத்துல இருக்கணும். ஆனா இந்த விஷயத்துக்கு
அதை வச்சு நீங்க என்ன போன நாடாளுமன்ற தேர்தலே வெற்றி பெற்றிருக்கீங்க. எவ்வளவு பெரிய அரசியல் பயங்கரவாதி நீங்க, எவ்வளவு பெரிய அரசியல் குற்றவாளி நீங்க.
இல்ல, எல்லாத்துலயுமே புரியுது, எல்லாத்துலயுமே அரசியல் சாயம் பூசுவது சரியா? ஏன்னா இப்ப கூட என்ன இந்த பயங்கரவாத தடுக்கதை நான் வந்து நடவடிக்கை எடுக்க கற்பனைக்கு எட்ட முடியாத அளவுக்கு தண்டனை தருவேன் இருக்காரு. பூமியில் எந்த பகுதிக்கு சென்றாலும் சென்று தாக்கும்ன்றாரு. ஒரு பிரதமரா ஒரு பொறுப்புள்ள பேச்சு தானே தன் நாட்டுக்காக. அதையும்
இப்பதான் நம்ம சந்தேகப்பட வேண்டியிருக்கு.
என்ன சொல்றீங்க?
லஷ்கர்-இ-தொய்பா சொன்ன மாதிரி இது இவர்களாகவே வச்சுக்கிட்ட விஷயங்களா அப்படின்னு யோசிக்க வேண்டியது.
பயங்கர அமைப்பு குற்றச்சாட்டு பண்றதா?
ஆமா, ராணுவத்தை ஏன் நாங்க பாதுகாப்பு போடலை? அது ஒரு சுற்றுலாத்தலம் தெரியுது. கோடை காலத்துல Kashmir உக்கு சுற்றுலா மக்கள் வருவான். நீ இராணுவத்தை காலி பணியிடங்களே நிரப்பாம வச்சிருக்கிற, ஆனா சுற்றுலாக்கு அனுமதிச்சிருக்கிற. அங்க அவ்வளவு கேஷுவலா வந்து ஒவ்வொரு ஆளா கேட்டு கேட்டு ஆண்களை பிரிச்சு எல்லாத்தையும் பாயிண்ட் பிளாங்க் ரேஞ்சில் சுட்டிருக்கான்னு சொன்னா, அவ்வளவு கேஷுவலா ஒரு பூங்கால இந்த விளையாடிக்கிட்டு சுடுற மாதிரி எல்லாம் நடந்திருக்கு.
ம். ம். ம்.
இவ்வளவு ஈஸியா Kashmir ல ஒரு சம்பவங்கள் நடக்கும், நீ என்ன செஞ்ச? நீ தானே பாதுகாப்புக்கு பொறுப்பு.
ம்.
இது என்னத்துக்கு நீ சவுதி நேத்து என்னத்துக்கு போன? எதுக்கு ஊர் சுத்த போன? சந்தேகமா இருக்கு. உள்ளூருக்குள்ள இருந்து சொன்னா உன் மேல அரசியல் கேள்வி வருமோன்ட்டு ஊருக்கு போயிட்டு வந்தியான்னு கேட்க வேண்டியிருக்கு.
இல்லையா? அப்ப நீங்க என்ன செய்றீங்க இங்க இந்த நாட்டில்? அந்த மக்களை இவ்வளவு ஈஸியா எப்படி சாகடிக்க விட முடிஞ்சது? மதுரைக்குள்ள வர்றாங்க, மதுரைக்குள்ள இப்படி ஒரு சம்பவம் நடந்தா யார் பொறுப்பு? உளவுத்துறை என்ன செஞ்சுச்சுன்னு கேட்பீங்களா இல்லையா?
கண்டிப்பா.
நீ கேட்க வேண்டியது யாரை பார்த்து? உன் உளவுத்துறை என்ன செஞ்சுச்சு, உள்துறை என்ன செஞ்சுச்சு, எதுக்கு 1,00,000 பேர் 1,80,000 பேர் காலி பணியிடங்கள் நீ ஏன் நிரப்பல ராணுவ வீரர்களை? அம்பானிக்கு அதானிக்கு 16 லட்சம் கோடி ரூபா கொடுத்துருக்கிற இந்த பணியிடங்களை நிரப்புற காசு இல்லையோன்ட்ட இந்த கேள்வியை தான் நம்ம கேட்க முடியும். அப்ப இது பச்சை அயோக்கியத்தனமானது பீகார் தேர்தலை திட்டமிட்டதுன்னு நான் சொல்றேன்.
இல்ல, அப்படி சொல்ல முடியுமா சார்?
ஆமா, இப்ப நேர இப்ப அவர் ஜாலியா இப்ப பீகாருக்கு எதுக்கு போனோம்?
ஒரு பயங்கரவாத செயல்பாட
நீ எங்க போயிருக்கணும்? Kashmir போயிருக்கணும், அந்த மக்களை சந்திச்சு ஆறுதல் தெரிவிச்சிருக்கணும். பீகாருக்கு போயிருக்கிற, அங்க போயிட்டு உலகம் பார்த்திடாத பதிலடி கொடுப்பேன்னு சொல்ற, எவனா நாலு இழுச்ச வாயினை இறக்கி விட்டு இந்த போன முறை புல்வாமா தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்குறேன்னு சொல்லி பாவம் ஒரு தளபதியை உள்ள விட்டு மாட்டை விட்டு சிக்கி சீரழியை விட்டு மன்னிப்பு கேட்க விட்டு அவங்க அனுப்பிச்சு விட்டாங்க, இல்லை கேவலப்படுத்தி. அந்த மாதிரி மறுபடியும் இந்த ஒரு தலைகுனிவை இராணுவத்துக்கு உருவாக்குவீங்க. வேற என்ன நடக்கும் போது? அப்ப இந்த இது போன்ற இந்த பயங்கரவாத நடவடிக்கைகளுக்கு Kashmir உடைய தன்னாட்சியை ரத்து பண்ணி அந்த தேசிய இனத்தை செதைச்சு வச்சிருக்கிற இல்லையா? ஓ இந்தியா கொண்டு போவோம், உன் சேட்டுமார்களை பூரா கொண்டு போடுவோம், பனியா மார்வாடியை போட்டு அந்த தொல்லை பூரா கைப்பற்றுவ, எல்லா அட்டகாசம் பண்றதுக்கு நீர் 2 குஜராத்திக்காரன் விற்பான், 2 குஜராத்திக்காரன் வாங்குவான். இல்லை, இவர்களுக்கு ஆரம்பத்துல இருந்து என்ன வேலைன்னு கேட்குறேன். காந்தியை சுட்டுட்டு அவர் கையில இஸ்மாயில்னு செத்தவன் கையில கோட்சே செஞ்சது, அவன் கையில இஸ்மாயில்னு பச்சை குத்திட்டு படுத்துக்கிட்டான். எதுக்கு எதுக்கு செஞ்சது?
ம்.
காந்தியை கொன்னதே ஒரு முஸ்லீமு, அதனால அந்த நாட்டில் முஸ்லீமை பூரா கொள்ளுங்கன்னு கலவரம் பண்றது.
ம்.
ரைட், அவனுடைய தொடக்கமே அப்படி அந்த லட்சணத்துல இருக்கு. அப்ப அரசியலுக்காக என்ன செஞ்சிருக்கீங்கன்றதான் புல்வாமால உறுதியாகுதே.
ம். சார் இது
ராணுவ வீரர்கள் 46 பேரை கொன்னுட்டு தேர்தலில் ஜெயிச்சிருக்கீங்களே.
ம்.
அப்ப இப்படிப்பட்ட ஒரு பயங்கரவாத அரசியலை இந்த நாட்டில் செய்யறதுக்கு காரணம் பாஜக. அது மட்டும் இல்ல, நீங்க இன்னைக்கு மணிப்பூரை சீரழிச்சு வச்சிருக்கீங்க, 250 பேரை பலி கொடுத்துருக்க அந்த தேசிய இனம். கிறிஸ்தவ பழங்குடிகள், ஒரிசாவில் கிறிஸ்தவ பழங்குடிகளை படுகொலை பண்ணீங்க. இப்ப மகாவீரர் வரைக்கும் வந்து அடிச்சிட்டீங்க. மகாவீரர் சிலையவே தகர்த்துருக்கீங்க, பௌத்த சிலைகளை தகர்க்கிறீங்க. யார் அங்க நிம்மதியா நீங்க வாழ விட்டீங்க? இந்துக்களுக்கு முதல் எதிரி யாரு? நீங்க தான். ரைட்டா? அவன் எவனும் நிம்மதியா சோறு சாப்பிடல, எவன்கிட்டையும் ஒரு சேமிப்பு கிடையாது, எவனும் தப்பிக்க முடியல. கஞ்சா விற்கிறவன், சாராயம் விற்கிறவன், ரைட்டா?
ம்.
கொள்ளையடிக்கிறவன், அந்த எதெல்லாம் அரசு துறையை பயன்படுத்தி பாஜகவை அண்டி கொள்ளையடிக்க முடியுமோ, வங்கிகளில் லோன்களை வாங்கி ஏமாத்துறவன், இப்படி ஆளுக தான் முழுக்க முழுக்க இன்னைக்கு இந்தியாவில் நல்லா இருக்கான். உழைச்சு வாழக்கூடிய எந்த மக்களும் நிம்மதியா இருக்கு.
இல்லை, அப்போ இதை நோக்கி தீர்வுன்னு ஒன்று இருக்குல்ல. நீங்கள் அரசு குற்றம் சொல்றீங்க, BJP குற்றம் சொல்றீங்க, பயங்கரவாதி அமைப்புகள் கூட மன்னிப்பு கேட்குறாங்க, அதை செஞ்சுருக்காங்க. இப்போ யாரு என்னன்னு நம்ம உறுதிப்படுத்த முடியல இல்லையா? இதை நோக்கி தீர்வுங்கிறது மக்கள் புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் இருக்கா இல்லையா? இது என்ன சொல்ல வரீங்க
தீர்வு உங்களுக்கு தெளிவா தெரியுமே. Kashmir உடைய தன்னாட்சியை திரும்ப கொடுங்க. அரசியல் சட்டம் 370 படி Kashmir ஐ மறுபடியும் ஒன்னாக்கி தன்னாட்சி அதிகாரம் கொடுத்தாதான்.
சார்? இப்போத்தான் தீவிரவாதம் தலைவிரிச்சு ஆடும்போது எப்படி அதை நீங்கள் கொடுக்க சொல்றீங்க? சரியா?
ஏங்க, ஒரு அரசியல் பிரச்சனை ஒரு தேசத்தையே செதைச்சு சின்னாபின்னமாக்கிவிட்டீங்க. அதை சரி செய்யாம நீங்க எப்படி பயங்கரவாதத்தை சரி பண்ணுவீங்க? இவங்க இன்னைக்கு போனா நாளைக்கு இன்னொரு குரூப் வரும், இந்த குரூப் போனா நாளைக்கு இன்னொரு குரூப் வரும்.
ம் ம்
நீங்க எப்படி நிம்மதியா போய் வருவீங்க? அவன் அவனுடைய, அதாவதுங்க, நான் பாதுகாப்பா இருக்கேன்னா உங்களை விருந்தினராக நடத்துவேன், ரைட்டா? நானே பாதுகாப்புல இல்லை, யாரையுமே என்னால் நம்ப முடியல, யார் வந்தாலும் எனக்கு ஆபத்துன்னு நினைச்சேன்னா, சரிங்களா, நீங்கள் வர்ற வர நல்லவரா கெட்டவரான்னு கூட பார்க்க மாட்டேன், ஏதாவது பண்ணிடுவேன். இதுதான் சைக்கு, ஹியூமன் சைக்கு.
ஓகே,
இப்படி தான் அரசியல் நிலவரமும். அப்போ Kashmir ஐ நீங்கள் பாதுகாப்பற்ற தேசமாக மாற்றிட்டீங்க, பாதுகாப்பற்ற தேசிய இனமாக மாற்றிட்டீங்க. மொழிக்கு பாதுகாப்பு இல்லை. எதிர்கால இந்தியா அமைதியாக போகணும்னா இங்கே இருக்கக்கூடிய எல்லா மதங்களும் இனங்களும் மொழிகளும் தேசிய எல்லைகளும் பாதுகாக்கப்படணும். மேலும் மேலும் அவர்களுக்கு இடையில சமாதானம் உருவாவதற்கு என்னென்ன ஏற்பாடுகள் செய்யணுமோ அதை செய்ய. நீ முதல்ல வந்துட்டு இந்த பதவியை விட்டு போயிட்டேன்னா தான் இது உருப்படும். BJP யை ஆட்சியிலிருந்து போட்டு தள்ளினால் ஒழிய இங்கே இருக்கக்கூடிய மக்கள்லாம் பாதுகாப்பாக இருப்பதற்கு வாய்ப்பே இல்லை. எனவே பாஜக அகற்றப்படுவதை தவிர இந்த மாதிரி கொடுமைகளுக்கு தீர்வே கிடையாது. இந்த மாதிரி பயங்கரவாதங்கள் ஒழியாது. பயங்கரவாதங்களுடைய ஊற்றுக்கண்ணா பாஜகவும் RSS சித்தாந்தம் தான் இருக்கு என்பதை நாம தெளிவா புரிஞ்சுக்கிறதுக்கு இந்த கொடிய சம்பவம் ஒரு உதாரணமா இருக்கு.
நன்றி சார்.
நன்றி.